ஏஞ்சிக்கிறேன்ப்பா, போய் ஜெபம் பண்றேன்ப்பா. இவர் வேற காலையில எழுப்பிடு ஜெபம் பண்ணு பைபிள் படின்றாரு. இனிமே வரமாட்டாரு. சரி, எப்பவும் பண்ற போல பிரிச்சு வச்சுட்டு நாம தூங்குவோம். எட்டு மணி ஆயிடுச்சா? நான் வேற வெளியே போனோம். சரி கிளம்பலாம். அப்பா அப்பா நான் கிளம்பிட்டேன்ப்பா, காலேஜுக்கு போயிட்டு வரேன்ப்பா.
ம் பார்த்து பத்திரமா போ. எந்த கெட்ட பசங்க கூட சேராத, புரியுதா? காலேஜ் போயிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வரணும், ஓகேவா?
ஓகேப்பா, நான் போயிட்டு வரேன், பாய். பா, இந்த வீட்டை விட்டு வெளியே வரத்துக்கு கடுப்பாகுது. இவர் வேற சட்டை போடு, பெல்ட்டை போடு, பேண்ட்டை போடுன்னு இருக்கிறாரு. ஏது இது? பேண்ட்டை மேலே தூக்கு, சட்டை மச்சி விடு, காலர் பட்டனை திறந்து விடு. எங்க நம்ம சைனா காணோம்? அப்பா இது என்ன நம்ம மச்சனை காணோம்? சரி ஃபோன் பண்ணுவோம். ஹலோ, எங்கடா இருக்கிற? வாடா சீக்கிரம், நம்ம பாயிண்ட்டுக்கு வெயிட் பண்றேன்.
தல அதை வந்துட்டு பாரு தல, உன் பின்னாடி இரு பாரு தல, அதோ தெரிஞ்சா கை கட்டுற பாரு தல, அதோ இங்க வந்துட்டு வந்துட்டு வந்துடும் தல கொஞ்ச நேரத்துல.
என்னடா வரத்துக்கு இவ்வளவு நேரம்?
அது விடு தல, வர வழியில லேட் ஆயிடுச்சு.
சரி காலேஜுக்கெல்லாம் வண்டியை விடாத, நேரா பீச்சுக்கு விடு. அப்புறம் அந்த டர்னிங்லலாம் சும்மா வீலுங்க அடி.
இப்ப பாரு மச்சி வீலிங்கு.
நாடா இவனுங்க ஆளே காணோம். ஆ, இதோ வரானுங்க வரானுங்க. டேய், ஏன்டா இவ்வளோ லேட் பண்ணீங்க?
அது விட்றா பாத்துக்கலாம்.
சரி விடுங்க, இப்போ மேட்ச் விளையாடலாம். ஸ்பாட்டுக்கு வேற வந்தாச்சு, எனிமிஸ் வேற வந்துட்டு போறாங்க. கேம் விளையாடலாம் வாங்கடா. ச்சே வந்துட்டான் ஃபர்ஸ்ட் ஆனுங்கடா.
ஐயோ ஐயோ, லைஃப் போதும் லைஃப் போதும், ரெடி உயிரை காப்பாத்தினா க்ளோ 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 அதான் நானும் தோத்துட்டேன்.
இருடா நான் வரேன், இருடா. டேய் இருடா நான் வரேன். இந்த பையன் மாட்டிக்கினான். டேய் ஹெட்ஷாட் போடுறேன். ஆ ஹெட்ஷாட்ரா.
Double kill.
எல்லாம் காலி. கிளம்பு கிளம்பு கிளம்பு.
Game over.
சரிடா, வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சு, ஊட்டிக்கு போலாமா?
டீ ஊட்டிக்கா? டீ எங்க அப்பா வேற அனுப்ப மாட்டாரா அவ்வளோ லாங்குலாம்.
என்னடா இன்னுமாடா உங்க அப்பாக்கெல்லாம் பயந்துக்கிற? உங்க அப்பா எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியல. நான் ஒரு விஷயம் சொல்லணும் மச்சி, ஆனா செய்வியா இல்லையா தெரியலையே.
என்னடா விஷயம் சொல்றா?
டேய், உனக்கு ஒரு